அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தவர் அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இப்போ சமீப காலமாகவே அதிமுக அரசியலில் என்ன நடக்குது அப்படின்னா, முக்குலத்தோர்களை எப்படியாவது ஒதுக்கி வச்சிடணும் அப்படிங்கிற ஒரு அரசியல் தான் நடக்குது. எடப்பாடி பழனிசாமி அவருடைய யோசனை பூராமே வந்து அந்த திசையை நோக்கி நகர ஆரம்பிச்சிருச்சு. இனி வந்து நம்ம வந்து ஒரு சாதிய கட்டுக்குள்ளே வந்து இந்த அதிமுகவை கொண்டு வந்துடணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் முழுமூச்சாக செயல்படுறது. அப்படி தான் அவருடைய அரசியலுமே வந்து தெரியுது. mukkulathor சமுதாயத்தை வந்து எப்படி பயன்படுத்துறது அப்படின்னா, அந்த ஆர்பி உதயகுமார், செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா இப்படி மாதிரியான ஒரு டம்மியான ஆட்களை வச்சு நம்ம அரசியல் பண்ணிக்கலாம், mukkulathor வாக்கு நமக்கு வந்து விழுந்துரும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் வந்து அரசியல் வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. இது அதிமுக அரசியலில் சாத்தியமா அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் கேள்விக்குறிதான். ஏன்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டில் கட்சியை ஆரம்பித்து எழுபத்தி மூணில் திண்டுக்கல் இடைத்தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க. இடைத்தேர்தலை சந்தித்த உடனே மாயத்தேவருங்கிறவர் திண்டுக்கல் இடைத்தேர்தலை போட்டியிட்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறார். அப்போ வந்து இரட்டை இலை சின்னம் வந்து சுயேட்சையாக தான் போட்டியிட்டது. அப்போ வந்து ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடியவங்க, எதிர் எதிர் துருவத்தில் இருக்கக்கூடியவங்க, காங்கிரஸ், திமுக ரெண்டு பேருமே வந்து போட்டியிட்டாங்க. திண்டுக்கல் இடைத்தேர்தலில் பார்த்தீங்கன்னா அவர் பொன்முத்துராமலிங்கம் போட்டியிட்டார், காங்கிரஸ் சார்பாக சித்தன் போட்டியிட்டாங்க. இப்போ எல்லாரும் போட்டியிட்டாலும் திமுக வந்து டெபாசிட் போச்சு அங்கே அந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலை பொறுத்தளவில். அந்த அளவுக்கு அந்த நாளில் இருந்தே பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் அவர் வந்து புதுசாக கட்சி ஆரம்பித்து மாயத்தேவர் வந்து அந்த போட்டியிட்ட நாள்ல இருந்து பார்த்தீங்கன்னா அதிமுகனுடைய பெரும்பான்மை வாக்குகள் எங்கேருந்து வரும் அப்படின்னா mukkulathor சமுதாயத்திலேருந்து தான் வரும். இதை எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இதை நம்ம எப்படியாவது வந்து உடைச்சிடணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறார். அதன் விளைவாகத்தான் இன்னைக்கு வந்து அதிமுக வந்து இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில வந்து சந்திக்கிறது. நீங்கள் எல்லாருமே வந்து சொல்லலாம், mukkulathor வந்து வேற கட்சிகளில் இல்லையா அப்படின்னு சொல்லலாம். வேறு கட்சியில் இருக்கிறாங்க, இல்லைன்னா வந்து நம்ம மறுக்க முடியாது. ஆனாலும் பெரும்பான்மை வாக்குகள் வந்து இரட்டை இலைக்கும் அதிமுகவுக்கு வந்து சேருது அப்படின்னா அது முக்குலத்தோருடைய வாக்கு தான். இதை எடப்பாடி பழனிசாமி ஒரு சாதிக்குள்ள நம்ம வந்து குறுகி அதிமுகவை கொண்டு போயிடணும்னு சொல்லி தான் அந்த எதிர்பார்ப்புல தான் எடப்பாடி பழனிசாமியும் செயல்படுறாரு. இப்போ mukkulathor மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை ஒரு ஜாதி ரீதியாக கொண்டு போய் அந்த கட்சியை வந்து முடக்கிறதுனால இப்போ வந்து நமக்கான தலைவர்கள் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா அவர் வந்து கட்சியை விட்டு நீக்கிறாரு, அப்போ நம்ம எதுக்கு ஓட்டு போடணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு வந்துட்டாங்க. அதனால தான் இப்போ பாராளுமன்ற தேர்தலே வந்து தோல்விக்கு மிக முக்கியமான காரணமும் சொல்லலாம். எடப்பாடி பழனிசாமியுடைய வன்மம் வந்து யார் மேலே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவருடைய வன்மம் வேற யார் மேலேயுமே வந்து கிடையாது. இப்போ ஆட்சி அமைச்சு கொடுத்துட்டு போன சசிகலா அவர்கள் மீதோ, நாலரை ஆண்டு காலம் ஆட்சி நடத்த காரணமாக இருந்த ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மீதோ, டிடிவி தினகரன் அவர்கள் மீதோ வந்து எந்த விதமான வன்மமும் இருக்கிறதா நமக்கு வந்து தெரியல. அவர் முழுக்க முழுக்க வன்மம் யாரை நோக்கி இருக்குது அப்படின்னா mukkulathor சமுதாயத்தை நோக்கி தான் வந்து இருக்குது. அவங்கள வந்து இந்த அரசியல் வந்து மிகப்பெரிய அளவில் இடத்துல அவங்க வைக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்தில் அவர் வந்துட்டார்.
அதற்கு ஒரு சில அந்த முக்குலத்தோரில் இருக்காங்க இல்லையா, ஆர்பி உதயகுமாரியான ஆட்களை வச்சுக்கிட்டு அவர் எல்லா வேலையுமே வந்து பார்க்குறாரு. இதுக்கு வந்து முக்குலத்தோர் மக்களே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சாட்டையடி கொடுத்தது நம்ம பார்க்க முடிஞ்சது, நடந்த பாராளுமன்ற தேர்தலை பார்க்க முடிஞ்சது. ஆனால் பன்னெடுங்காலமாக பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய வாக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் அதிமுகவினுடைய வாக்கு எங்கேருந்து வருது அப்படின்னா முக்குலத்தோர் பக்கம் வந்து தான் வரும். நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், இது திருநெல்வேலி, தென்காசி, இப்படியான ஒரு இடங்கள்ல கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தி அஞ்சுலேருந்து நூறு தொகுதிகளை வந்து தீர்மானிக்கக்கூடிய இடத்துல வந்து யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் தான் இருக்கிறாங்க. அந்த முக்குலத்தோரை நீக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி நல்லா அரசியல் பண்ண முடியுமா அப்படிங்கிறதும் பண்ண முடியாது. இது அதிமுகவுக்கு வாக்களித்து வந்த அந்த முக்குலத்தோர் வந்து வாக்களித்தது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இது வாக்களிக்கவும் வச்சாங்க. நீங்கள் வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பிறர்கிட்ட வந்து அந்த ஓட்டை வந்து கேன்வாஸ் பண்ணி நீங்கள் கொண்டு வந்தாங்க. இது அதிமுகவுக்கு கொண்டு வந்தாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கும்போதும் புரட்சி தலைவர் அம்மா இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் வாக்கு சிதறாமல் விரிஞ்சது. ஒரு சில வாக்குகள் வந்து சிதறினாலுமே அதிமுகவுக்குன்னா அந்த இரட்டை இலைக்கான வாக்கு வந்து அப்படியே விழுந்தது. எடப்பாடி பழனிசாமியுடைய சதி செயல் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா முக்குலத்தோர் வாக்குகள் வந்து இரட்டை இலைக்கு விழுகாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஏன்னா எழுபத்தி அஞ்சுலேருந்து ஒரு நூறு தொகுதி தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடியவங்க வந்து இன்னைக்கு வந்து அந்த கட்சியிலேருந்து முக்கியமான ஆட்களை பூராத்தையும் கட்சி விட்டு நீக்கிறாங்கன்னா அந்த முக்குலத்தோர் மக்களுக்கு மிகப்பெரிய இழப்பாக அவங்க அவங்க வந்து பார்க்குறாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோட அரசியலை எதை நோக்கி கொண்டு போறாரு அப்படின்னா நம்ம வந்து மேற்கு மண்டலத்தை நோக்கி வந்து நம்ம கட்சியை வச்சுக்கலாம் அப்படிங்கிற நினப்புல அவர் வந்து இருக்கிறார். இதை இப்படியே போனால் வந்து மிகப்பெரிய அளவில் தோல்வி சந்திக்குங்கிறது மேற்கு மண்டலத்தில் இருந்த ஒரு முக்கியமான ஒரு முன்னாள் அமைச்சர்களுக்கு இது நல்லா தெரியுது. அவங்க பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருக்காங்க. இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா முக்குலத்தோருக்கு அதிமுகவில் மிகப்பெரிய பொறுப்புகள் கொடுக்கக்கூடாதுங்கிற எண்ணத்துல தான் அவர் வந்து இருக்கிறார். முக்குலத்தோர் வாக்குகள் வந்து அதிமுகவுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து அதிமுகவில் வந்து இருக்கணும். அதுக்கு வந்து டிடிவி தினகரன், சசிகலா இவங்கெல்லாம் வந்து உள்ளே வரணும். உள்ளே வந்தால் மட்டும்தான் அதிமுக வந்து வெற்றி பெற முடியும். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இது திருவாரூர்லேருந்து தூத்துக்குடி வரைக்குமே அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து நிலவுது. எடப்பாடி பழனிசாமியுடைய கணக்கு என்ன அப்படின்னா இரட்டை இலைக்கான வாக்கு நமக்கு வந்து விழுந்துரும் அப்படிங்கிற எண்ணத்துல இருக்கிறாரு. இரட்டை இலைக்கான வாக்கு எங்கிருந்து வரும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா? இரட்டை இலை வந்து ஒரு சில இடங்கள்ல வட மாவட்டங்கள்ல வேணா வந்து ஒரு முக்குலத்தோர் மக்கள் இல்லாத இடங்கள்ல வந்து வேணா ஓட்டுகள் வந்து விடலாம். அதை மட்டுமே நம்பி நீங்க வந்து அரசியல் பண்ண முடியாதுல்ல. அந்த அரசியல் வந்து ரொம்ப நாளைக்கு நிலைக்காது. ஒரு இரநூத்தி முப்பத்தி நாலு சட்டசபை தொகுதி இருக்குன்னா அதில் வந்து போட்டிடுறேன் அப்படின்னா ஒரு த தனி பெரும்பான்மை வா வாங்கணும் அப்படின்னாலுமே கிட்டத்தட்ட நூற்றி பதினெட்டு சீட்டு வேணும். அப்போ எழுபத்தஞ்சிலேருந்து நூ நூறு சீட்டு வரைக்குமே வந்து ஒரு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய இடத்துல mukkulathor இருக்காங்கன்னா அவங்கள ஒதுக்கிட்டு அரசியல் பண்ணவே வந்து முடியாது. அப்படி அரசியல் பண்ணணும்னு நினைச்சாலுமே அதிமுக வந்து வளர்ச்சி அடையவும் வந்து முடியாது. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி அதை எண்ற மாதிரியும் கிடையாது. இப்போ முக்குலத்தோர் மக்களை மட்டும் ஒதுக்கிட்டு அரசியல் செய்யணும்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைச்சார் அப்படின்னா அது ஒரு சாதிக்கான அரசியலாக போய் தான் நிற்கும். அந்த சாதி அரசியலை வந்து யாரும் ஏற்றுக்குருவாங்களா அப்படின்னா ஏற்றுக்கிறவும் மாட்டாங்க. இன்றைய சூழ்நிலையில வந்து அதிமுக எப்படி இருக்கு அப்படின்னா முக்குலத்தோர் வாக்குகள் வந்து பெரும்பான்மையை இழந்துருச்சு. முக்குலத்தோர் யாருமே வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுறதில்ல. எடப்பாடி பழனிசாமியுடைய முகத்தை காமிச்சு போகும்போது முக்குலத்தோர் மக்கள் என்ன நினைக்காங்க அப்படின்னா, எங்களுக்கான ஒரு அங்கீகாரத்தில் இருக்கக்கூடிய ஆளுக்கு பூரா நீ கட்சியை விட்டு நீக்கிட்ட, அதனால வந்து உங்களுக்கு வந்து நான் ஓட்டு போடணுமா அப்படிங்கிற எண்ணத்துக்கு அவங்களும் வந்துட்டாங்க. இப்போ அந்த முக்குலத்தோர் மக்களுடைய வாக்குகளை பூரா நம்ம வந்து வாங்கணும் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து அதிமுகவுக்கு உள்ள வரணும். அப்படி வந்தால் மட்டும்தான் முக்குலத்தோர் வாக்குகள் வந்து பெற முடியும். எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறார் அப்படின்னா, முக்குலத்தோர்கள் அதிமுகனுடைய பெரிய இடங்களுக்கு வந்து வரக்கூடாது அப்படின்னு சொல்லி நினைக்காரு. இது ஒரு குறுகிய வட்டத்துக்குள்ள ஒரு சாதியினுடைய அரசியலுக்குள்ள அதிமுக போறது அப்படின்னால பெரும்பாலும் வந்து கூட்டணி கட்சியினர் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கும் தயங்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் இருக்க அதிமுக வந்து மக்களும் ஏற்றுக்கல, தொண்டர்களும் ஏற்றுக்கல, நம்ம போய் ஒரு கூட்டணி வச்சோம் அப்படின்னா நம்மளும் தோத்து போவாங்கிறதுனால அவங்களும் ஒதுங்குறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி செயல்புறம் எதை நோக்கி இருக்குது அப்படின்னா முக்குலத்தோர் வாக்குகளை வாங்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் முக்குலத்தோருக்கு வந்து அதிமுகவில் இடம் இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் எடப்பாடி பழனிசாமி எந்த விதத்திலையும் இரட்டை இலை சின்னத்தை கொண்டு போய் மக்களோட காமிச்சாலும் வெற்றி பெறவும் முடியாது. அதிமுக ஒருங்கிணைந்தால் மட்டும்தான் வெற்றிக்கு சாத்தியம். அது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அதிமுகவுக்கு இருந்தால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அதிமுக வந்து ஆட்சியும் பிடிக்க முடியும். நன்றி, வணக்கம்.